ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். மகர லக்ன நண்பர்களுக்கு 10 நாட்களுக்கான பலன் ஜூலை 22 முதல் ஜூலை 31 வரை. இப்போ முதல் நாளான திங்கட்கிழமை ஜூலை 22ஆம் தேதி நம்மளுடைய லக்னத்தில் இருக்கிற திருவோண நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கிறார். நம்மளுக்கு 5ஆம் இடமான ரிஷபராசியில் ரோஹிணி அப்படின்ற இன்னொரு சந்திரனுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான் இருக்கார். நம்மளுக்கு 9ஆம் இடத்துல சந்திரனுடைய இன்னொரு நட்சத்திரமான அஸ்தத்தில் கேது இருக்காங்க. இந்த சந்திரன், குரு, கேது 1, 5, 9 அப்படின்ற இந்த 3 இடத்துல ஒரு முக்கோண சுப விளைவை ஏற்படுத்துகிறாங்க. இது வந்து நம்மளுக்கு உறவுகளுக்கும் ஆரோக்கியத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் நன்மை பெறக்கூடியது, இறையருள் கொடுக்கக்கூடியது. அதனால் பொதுவாக மனநிறைவு, மன நிம்மதி, மன மகிழ்ச்சி, குடும்பத்தில் சுபிட்சத்தை உண்டு பண்ணும். இந்த நாள் சிறப்பான நாளாக இருக்கும். ஜூலை 23 செவ்வாய்க்கிழமை அவிட்ட நட்சத்திரம் காலையில் 9:20 கும்பராசியில் சந்திரன் அவிட்ட 3ஆம் பாதத்துக்கு மாறுவார். செவ்வாய் எங்கே இருக்கார் அப்படின்னா நம்மளுடைய மகர லக்னத்துக்கு 5ஆம் வீட்டில் ரிஷபராசியில் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சூரியன் வந்து நமக்கு 7ஆம் வீட்டில் இருக்கார். அதனால் இதுவும் வந்து உறவுகள் சார்ந்த நன்மைகளை தரும். படிப்பு காரியத்துக்கு நல்லது, கலைகளுக்கு நல்லது, தெய்வ பலத்துக்கு நல்லது. அனைத்து விதமான கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு, புது முயற்சிகள், கன்சல்டிங் பிஸ்னஸ்ஸு, கமிஷன் பிஸ்னஸ்ஸு, இதுக்கு எல்லாத்துக்கும் நல்லது, சிறப்பை கொடுக்கும். இந்த செவ்வாயினுடைய நட்சத்திரமானது நைட்டோடு முடிஞ்சிடும். 10:10 சதய நட்சத்திரம் மாறிடும். கும்பராசியில் ராகுனுடைய நட்சத்திரம் தான் சதய நட்சத்திரம். ராகு சனி நட்சத்திரத்தில் 4ஆம் இடத்துல மீனராசியில் உத்திரட்டாதியில் இருக்கிறதுனால சனி நமக்கு, அதாவது ராகு வந்து 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால, சனி 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால சனி வந்து நமக்கு பண வரவை கொடுக்கும் ராகுவின் மூலமாக. அதனால் இந்த சதய நட்சத்திரத்தை அன்னைக்கு புதன்கிழமை ஜூலை 24 சாயந்தரம் 6:14 வரைக்கும் நமக்கு பண ஆதாயம் நல்லா இருக்கும், தொழில் பலம் நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், ஒரு ப்ரொமோஷனுக்கு உண்டான வாய்ப்புகளெல்லாம் சிறப்பாக இருக்கும், நம்ம பேச்சுக்கும் மதிப்பு இருக்கும். அதனால் பொருளாதார மேன்மை உள்ள நல்ல நாள். சாயந்தரம் 6:14க்கு மேலே பூரட்டாதி நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் சனி பகவான் போயிட்டுருக்கார் 2ஆம் இடத்துல. அது கூட சந்திரன் போய் சேர்றாரு. இந்த குரு 5ஆம் இடத்துல இருக்கார். அதனால் வந்து நமக்கு பணம் சார்ந்த ஈடுபாட்டை கொடுக்கும், மகிழ்ச்சியும் கொடுக்கும், குடும்ப உறவுகளையும் மேன்மைப்படுத்தும்.
ஆரோக்கியத்துக்கும் நல்லது. மொத்தத்தில் நமக்கு நிம்மதியான மகிழ்ச்சியான நாளாக செயல்படும். மறுநாள் வியாழக்கிழமை ஜூலை 25 மாலை 4:16 வரைக்குமே இந்த பூரட்டாதி நட்சத்திரம் தான். அதுக்கப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரம். ரெண்டாம் வீட்டில் இருக்கிற சந்திரன் வந்து மூணாம் இடமான மீனராசியில் சனியினுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது அங்கே ராகு இருக்கார். அவரும் சனியினுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார். இப்போ சந்திரன் ராகு சேர்க்கை பலனை கொடுக்குது மூணாம் வீட்டில். அதனால் கொஞ்சம் சின்ன சின்ன மனக்குழப்பம், பூர்வீகம் சம்மந்தப்பட்ட சில குழப்பங்கள் ஏற்பட்டாலும் கூட நமக்கு வேலையில், தொழிலில், உத்தியோகத்தில் ஆதாயமும் பண வரவும் நல்லாயிருக்கும். அதனால் தகவல் தொடர்பு முன்னோர்கள் சம்மந்தப்பட்டது, இளைய சகோதர சகோதரி சம்மந்தப்பட்டது, இடம் மாறுதல், டாக்குமெண்ட்டு, இதில் மட்டும் முயற்சிகளில் பெருசாக ஈடுபடாமல் நீங்கள் வந்து ப்ரொடக்ஷன் லைனு, ஒர்க்கு இதை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அதில் வந்து இன்றைக்கி நல்ல பலன்கள் தான் நடைபெறும். நமக்கு வந்து சந்திரனுடைய ஆதிக்கம் வந்து ராகுவோட சனி நட்சத்திரமாக செயல்படுது. வெள்ளிக்கிழமை ஜூலை 26ஆம் தேதி மதியம் 2:20 மணி வரைக்கும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம். அதுக்கப்புறம் ரேவதி நட்சத்திரம். ரேவதிக்கு உண்டான கிரகம் வந்து புதன். அவர் வந்து நம்மளை லக்னத்துக்கு 8ஆம் வீட்டில் கேது நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கி கடன் சம்மந்தப்பட்ட தொல்லைகள், வாக்குவாதங்கள், கொடுக்கல் வாங்கல் இதில் எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். தேவையில்லாத டென்ஷனை கொடுக்கும். வேலையிலையும் வேலை பளு அதிகமாக இருக்கும். ஆனாலும் சமாளித்து செஞ்சிருவீங்க. ஒரு விதமான நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய நாள்னு எடுத்துக்கலாம். பட் வந்து உறவுகள் ரீதியாகவும் மன நிம்மதி ரீதியாகவும் சற்று தொய்வாக தான் இன்றைக்கி இருக்கும். இந்த ரேவதி நட்சத்திரமானது சனிக்கிழமை ஜூலை 27 நண்பகல் 12:59 வரைக்கும் இந்த ரேவதி நட்சத்திரம் இருக்கும். அதுக்கப்புறம் சந்திரன் வந்து மீன ராசிக்கு இருந்து மேச ராசிக்கு அஸ்வினி நட்சத்திரத்துக்கு மாறிடுறார். அஸ்வினி நட்சத்திரங்கிறது கேதுனுடைய நட்சத்திரம். நம்ம லக்னத்துக்கு 4ஆம் இடம். அங்கே கேது வந்து நம்ம லக்னத்துக்கு 9ஆம் இடமான கன்னி ராசியில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. அதனால் கேது இருக்கிற இடம் 9ங்கிறதுனால ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது, பூர்வீகம் சம்மந்தப்பட்டது, ஆராய்ச்சி சம்மந்தப்பட்டது, பிரயாணங்கள் சம்மந்தப்பட்டது, டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்டது, இடமாற்றங்கள் சம்மந்தப்பட்டது, ஒரு வேலையிலிருந்து விடுபடுறது சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் இன்றைக்கி நடக்கும். இந்த அஸ்வினி நட்சத்திரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஜூலை 28 நண்பகல் 11:47 வரைக்கும் இருக்குது.
அதுக்கப்புறம் பரணி நட்சத்திரம். இந்த பரணிங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் நம்மளுக்கு 7ஆம் வீடான கடகராசியில் ஆயில்ய நட்சத்திரத்தில் புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. அது நல்ல விஷயந்தான். அதனால் ஒரு செழிப்பாக ஒரு பொன்பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கை, வசதி வாய்ப்புகள், கவர்ச்சியான வகையில் நம்ம லைஃப் ஸ்டைலை லீட் பண்ணுறது, வாகன சுகம், பொருள்கள் வாங்கிறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. அதனால் இந்த நாளில் கணவன் மனைவி உறவு பலப்படும், வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும். இந்த பரணி நட்சத்திரங்கிறது திங்கட்கிழமை ஜூலை 29ஆம் தேதி காலையில் 10:54க்கு முடிவடைகிறது. அதுக்கப்புறம் கார்த்திகை நட்சத்திரம் மேசராசியில் சந்திரன் வந்து சாயந்தரம் 4:44 வரைக்கும் இருப்பார். அதுக்கப்புறம் ரிஷபராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரமாக மாறி சந்திரன் போயிட்டுருப்பார். கார்த்திகை என்பது சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் 7ஆம் வீட்டில் பூசம் அப்படின்ற சனி நட்சத்திரத்தில் போயிட்டுருக்கறனால கணவன் மனைவி உறவில் கொஞ்சம் ப்ராப்ளம் கொடுக்கும். சனி 2ல் இருக்கிறனால வேலைக்கும் பொருள் வரவுக்கும் தொழில் பலத்துக்கும் நன்றாக இருக்கும். அதனால் உறவுகளுக்கு சாதகமாக இல்லை, பொருளாதாரத்துக்கு சாதகமாக இருக்குது. இந்த கார்த்திகை நட்சத்திரம் மறுநாள் செவ்வாய்க்கிழமை ஜூலை 30ஆம் தேதி காலையில் 10:23 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் ரோகிணி நட்சத்திரம் நம்ம லக்னத்திற்கு 5ஆம் இடமான ரிஷபராசியில் சந்திரன் ரோகிணி சந்திரன் நட்சத்திரத்திலே போகும்போது குருவும் அங்கே இருக்கார், செவ்வாயும் அங்கே இருக்கார். அதே நட்சத்திரத்தில் குரு செவ்வாய் சந்திரன் சேர்க்கை 5ஆம் இடமான ரிஷபராசியிலிருந்து 9ஆம் இடத்துல கன்னிராசியில் வந்து கேதுவும் இன்னொரு சந்திர நட்சத்திரத்தில் உட்காந்து இந்த 5 9 வந்து டாமினேட்டாக நமக்கு வேலை செய்யுது. குழந்தைகளோட மகிழ்ச்சி, கலைகளில் ஆதாயம், இறையருள் கிடைக்கிறது, உபாசனை திருப்தி அடைகிறது, உபாசனையில் வரம் கிடைக்கிறது, குலதெய்வ வழிபாடு, ஆன்மீக தொழிலாக வச்சுருக்கவங்களுக்கும் மீடியாவில், கம்யூனிகேஷனில், செய்தி விளம்பரத்துறையில் மற்றும் கமிஷன் துறையில் இயங்குறவங்க அத்தனை பேருக்கும் நன்மைகளை கொடுக்கும், வளர்ச்சிகளை கொடுக்கும். உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கவங்க உற்பத்தி தடைபடும், பட் வந்து குடும்ப மகிழ்ச்சி குறையாது, உறவுகள் வந்து நல்லாயிருக்கும், சுபகாரியங்கள் செய்யலாம், வரன் பார்க்குறது, குழந்தை பிறப்பதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. மறுநாள் ஜூலை 31 ரோஹிணி நட்சத்திரம் காலை 10:12க்கு முடிஞ்சு மிருகசிரீஷ நட்சத்திரம் தொடங்கிடுது. மிருகசிரீஷம்ங்கிறது செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் கிரகமும் அதே ரோகிணியோட நட்சத்திரத்தில் தான் இருக்குது, குருவோட சேர்ந்து தான் இருக்குது. அதனால் முதல் நாள் செவ்வாய்க்கிழமை என்ன சொன்னோமோ அதே பலனை வந்து புதன்கிழமையும் நடக்கும்.
இன்பம் நல்லா இருக்கும், மகிழ்ச்சி நல்லா இருக்கும். குழந்தைகள் வழி ஆராய்ச்சி கல்வி, அதே மாதிரி குழந்தைகளுடைய கல்வி பலம், குழந்தைகள் சார்ந்த நன்மைகள், நமக்கு சுப காரியங்கள் எல்லாத்துக்குமே திருப்தியாக இருக்கும். அதனால் மகர லக்னத்திற்கு இந்த 10 நாட்களுக்குமே வந்து குரு 5ல இருந்து சிறப்பாக நடத்தி தருகிறார். அனைத்துக்குமே நன்மைகள் தரக்கூடிய நல்ல வாரமாக அமைகிறது என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.